எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணிய திண்ணியராக பெறின். இதுக்கு என்ன விளக்கம் தெரியுமா? எண்ணிய எண்ணியாங்கு, நீ நினைத்தது நினைத்தபடியே நடக்கணும். எண்ணிய திண்ணியராக பெறின், நீ நினைத்த காரியம் உறுதியாக இருக்கணும், திண்மையாக இருக்கணும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு நாள் வெற்றி பெறுவர். இதை தான் எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணிய திண்ணியராக பெறின் அப்படின்னு சொன்னார். எடுத்துக்காட்டுக்கு ஒரு உவமை சொல்கிறேன். கொலம்பஸ் பத்து பேரை அழைச்சிக்கிட்டு அமெரிக்காவை கண்டுபிடிக்கலான்னு கப்பலில் போனார். கடலில் போகிற வழியிலே பதினஞ்சு நாள் ஆச்சு, அஞ்சு பேர் செத்து போயிட்டான். எல்லோரும் சேர்ந்து சொன்னானும், அமெரிக்காவை கண்டுபிடிக்கிறது க கஷ்டம், ரிட்டர்ன் ஆகி போயிடும்னு நானும். அவர் சொன்னார், வரும்போது பதினஞ்சு நாள் ஆச்சு, அஞ்சு பேர் செத்து போயிட்டான், திருப்பி போகிறதுக்கு பதினஞ்சு நாள் ஆகும், அஞ்சு பேரும் செத்து போயிடுவோம். என்ன நம்ம கண்டுபிடிச்சா நம்ம பேர் நிற்கும், இல்லைன்னா தோல்வி அடைஞ்சிரும் அப்படின்னார். அவர் நினச்சிருந்தா போகாமல் திரும்பலாம்னு நினச்சிருந்துருக்கலாம். ஆனால் எண்ணிய காரியம் திண்மையாக இருந்தது.